ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த போராட்டமான வாழ்க்கையில் நம்ம சாய் தான் நமக்கு துணை. அவர் எப்பொழுதும் நமக்கு துணையாக தான் இருக்கார். எதற்காகவும் கவலைப்படாமல் தொடர்ந்து உங்களோட போராட்டத்தை நடத்துங்க. நிச்சயமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. அதற்கு சாய் உங்களுக்கு வழித்துணையாக நீங்கள் போகிற பாதையில் உங்கள் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்காரு. இதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். நீங்கள் நம்பும் சாய் உங்களுக்கு வழித்துணையாக எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சாயே உங்களுக்கு வந்து உணர்த்துவார், உணர்த்திக்கிட்டு இருக்காரு. அதை உணர்ந்தும் நீங்கள் எதற்காக பயப்படணும்? பயமே வேணாம். நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எதற்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த முயற்சியில் வெற்றி அடைவதோடு மட்டும் இல்லாமல் உயர்ந்த நிலைக்கும் உங்களை வந்து கொண்டுட்டு போவார். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்குறாங்க, உங்களுக்கு துரோகம் செய்கிறாங்க, உங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு மனதளவில் பாதிக்கப்படாதீங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் நடக்கிற ஒன்று தான், உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா இந்த ஏமாற்றமும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் எப்படி நடக்கும் அப்படின்னா, வெளியே இருந்து யாருமே நம்மளை வந்து ஏமாற்ற போகிறது கிடையாது. நம்ம மனதால் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோமோ, நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் ஏமாற்றுவாங்க. அவங்களால தான் நம்ம பாதிக்கவும் படுவோம். வெளியே இருக்கவங்க யாராவது நம்மளை ஏமாற்றுனா கூட யாரோ ஒருத்தங்க நம்ம வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதோடு போயிடுவோம். ஆனால் கூட இருக்கிறவங்க ஏமாற்றும் பொழுது தான் அந்த மன வேதனையை தாங்கிக்க முடியாமல் நம்ம மன அழுத்தத்தில் போய் மாட்டிக்கிறோம். நம்மளை புரிஞ்சிக்காமல் இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை தெரிஞ்சவங்களே நம்மளை தெரிஞ்சும் இப்படி பண்ணிட்டாங்களே, புரிஞ்சிக்காமல் பண்ணுறது கூட பரவாயில்ல, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க, அதுவும் நம்ம இவ்வளோ நாள் அவங்களுக்காக வாழ்ந்திருக்கோம், அவங்க மேலே அன்போடு இருந்திருக்கோம், இதற்கு ஒரு கைமாறு கூட அவங்க செய்ய வேணாம். அட்லீஸ்ட் எனக்கு ஆதரவாவது அவங்க வந்து இருந்திருக்கலாம். அது கூட அவங்க செய்யலை. நான் கஷ்டப்படும்போது எவ்வளவோ உதவிகள் அவங்களுக்கு செய்திருக்கேன். என் வாழ்க்கையே அவங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
அது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தில் அவங்க இப்படி நாசமாக்கிட்டாங்களேன்னு கூட நீங்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். எதை நினச்சி கவலைப்படாதீங்க. சூழ்நிலைகள் மாறும், உங்களுக்கு ஆதரவாக எல்லாமே நடக்கும், எல்லாமே மாறும், எல்லாமே ந நல்லபடியாகவும் நடக்கும். சாய் உங்களுக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு மன தைரியத்தை கொடுப்பாரு. எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மன ரீதியாக பாதிக்கப்படுறதே நம்ம கூட இருக்கிறவங்களால தான். வெளியே இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, நம்மளோட நண்பர்கள், நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்க, நம்ம சொந்தக்காரங்க, இவங்களால தான் நம்ம மிகவும் மன ரீதியாக வந்து பாதிக்கப்படுறோம். இதற்கு நீங்கள் நானுன்னு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. எல்லோரோட வாழ்க்கையிலையும் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஏதோ நான் மட்டும்தான் இப்படி ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் எதற்காகவும் கவலைப்படாதீங்க. எல்லாரும் இந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகளை தாண்டி தான் வராங்க. எது உண்மை எது பொய்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கிற நேரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வரும். அந்த மாதிரி தான் இந்த நிமிஷம் நீங்கள் அந்த காலகட்டத்தில் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இதன் மூலமாகவும் சில படிப்பினைகளை நம்ம வந்து படிச்சுக்கிறோம். அதாவது எந்த ஒரு நம்மளை தவிர வேறு எது மேலேயாவது நம்ம அதிகமாக பற்று கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதான் நடக்கும். அது தெரிஞ்சு தான் நம்ம வந்து வாழ்ந்தாகணும். இது நல்லா வந்து புரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தங்களும். வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க, அதாவது நம்மளோட குழந்தைகள், நம்மளோட மனைவி, நம்ம இரத்த பந்தங்களே நம்மளை வந்து சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க ஒரு சில நேரத்தில். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கூட இருக்க நண்பர்கள்லாம் சொல்லவே வேணாம். எப்போ வேணாலும் என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த நிமிஷம்னாலும் நம்மளை விட்டுட்டு போவாங்க. இந்த மாதிரியான காலகட்டங்கள் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சந்திச்சிருப்போம். ஒருவேளை இப்போ நீங்கள் இதை சந்தித்து இது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா தயவு செய்து உங்களோட மனநிலையை மாற்றிக்கோங்க. நீங்கள் யாருக்காகவும் கிடையாது, நீங்கள் உங்களுக்காக, உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. எல்லாத்தையும் தூக்கி மனதில் போட்டு சுமந்து சுமந்து அதை வந்து ஒரு பாரமாக எடுத்து வாழ்க்கையவே நிறைய பேர் வந்து இழந்து நின்றுட்டுருக்காங்க. அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கை யாரோ ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எதற்காக உங்களோட வாழ்க்கையை வந்து வீணாக்குறீங்க? உங்களோட கவனத்தை திருப்புங்க, வேறு பக்கத்து திருப்புங்க, அவங்கள மறந்துடுங்க. அவங்களே வருவாங்க, உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறி வருவாங்க. அதற்கு மேலேயும் வரலை அப்படின்னா அது நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்களோட அன்பை புரிந்து கொண்டு உங்களை தேடி வருபவர்கள் வரட்டும்.
உங்களை அன்பை புரிஞ்சிக்காமல் மேலும் மேலும் காயப்படுத்துகிறவர்களை தேடி போய் நீங்களே உங்களை உணர்த்துவதற்காக நேரத்தை எந்த அளவுக்கு நீங்கள் செலவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் வந்து பாதிக்கப்படுவீங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வரணும், வருவாங்க. அதற்கான சூழ்நிலையை சாய் அமைத்து கொடுப்பாரு. அதை மீறியும் அவங்க வரல அப்படின்னா இழப்பு உங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு தான். ஏன்னா உண்மையான ஒரு அன்பை இழந்துட்டாங்க அவங்க. ஆனால் ஒரு காலத்தில் அதை உணருவாங்க. உணரும் பொழுது உங்களோட அருமை தெரியும். அது வரைக்கும் நீங்கள் அவங்கள பற்றி சிந்திக்காதீங்க, விட்டுருங்க. உங்களோட வேலையை பாருங்கள், உங்களை பாருங்கள். உங்களை சந்தோஷமாக உங்களோட மனநிலையை மாற்றிக்கொள்வதற்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைத்துக்க முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட எதிர்கால வாழ்க்கையை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையும். எந்த ஒரு விஷயத்தையும் இதுதான் என் வாழ்க்கைன்னு தீர்மானித்து கொண்டு ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். அப்படி வேறு ஒன்று நடந்தாலும் அதுவும் நல்லதுக்குன்னு ஏற்றுக்க பழகுங்க. நிச்சயமாக சாய் அந்த பாதை உங்களுக்கு அமைத்து கொடுக்குற பாதை நல்லதாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் அமைச்சிக்கிட்ட பாதை நல்லா இல்லாமல் போய் அதனால் ஒரு சில கஷ்டங்களை சந்திச்சிருந்தால் கூட மாற்று பாதையை சாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த பாதையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஒரு விஷயத்த எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த நிமிஷம் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்திற்காக எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் விட்டுறாதீங்க. எதிர்கால வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எடுக்கிற முடிவுகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். காலத்தில் எடுக்கிற முடிவு, அதாவது அந்தந்த காலத்தில் அந்தந்த முடிவு வந்து எடுத்துடணும். அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது உண்மைதான். அதற்காக காலம் தாழ்த்தி, அதாவது கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்துடாதீங்க. காலத்தில் சரியான தருணத்தில் சரியான முடிவை தேர்ந்தெடுங்க. அதற்கு இறைவனோட நாமத்தை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணணும். இதை தான் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குறைந்தது நூற்றி எட்டு முறை இறைவனோட நாமத்தை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னா கூட ஏதாவது ஒரு நேரத்தில் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சரியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி சரியாக இந்த நேரத்தில் நான் ஜெபம் பண்ணணும்னு உட்காந்து நீங்கள் ஜெபம் பண்ணால் நல்லது. இல்லை என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை, தினமும் வந்து குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் செஞ்சிருங்க.
ஆரம்பத்தில் நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் சொன்னாலும் இல்லை வேறு கடவுள்களோட நாமத்தை ஜெபிச்சாலும் சரி, ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணும்போது கூட நெ எதிர்மறை சிந்தனைகள் வரதான் செய்யும். பயம் வரும், குழப்பம் வரும். எதெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, எதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நினைவுகள் தான் உங்களை வட்டமிட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்ல சிந்தனைகள் வந்துடும், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை வரும். எப்பொழுது அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே பிறக்க ஆரம்பிக்குதோ அந்த ஒரு நிமிஷமே உங்களோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். எத்தனையோ நண்பர்களுக்கு இப்படி தான் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக சாய் நீங்கள் போகிற பாதையில் உங்களுக்கு வழித்துணையாக வருவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.